சங்கீதம் ஒன்பது பதினெட்டு வாசிங்க. சங்கீதம் ஒன்பது பதினெட்டு.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை.
எளியவன் என்றைக்கும் மறை மறைக்க மறக்கப்படுவதில்லை.
சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை
அந்த சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை
ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை.
ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. யாருக்கெல்லாம் புரியுது? ஒரு கூட வாசிங்க பார்ப்போம்.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை.
அதான் எளியவன் ஒரு நாளும் மறக்கப்படுவதில்லை. யாது எளியவன் புரியணும் நம்ம. ஆமென். எளியவன்னா நல்ல சாராயத்தை குடிச்சு இல்லை அட்டகாசம் செய்து வறுமைப்பட்டு வியாதிப்பட்டு அவன் அல்ல. ஆண்டவரை தினந்தோறும் போற்றி, ஆண்டவரை தினந்தோறும் மகிமைப்படுத்தி, ஆண்டவர் மீது களிப்பூட்டு இருக்கிறவர்கள், அதாவது வறுமைப்பட்டு வேதனைப்பட்டிருந்தா கர்த்தர் ஒருபோதும் மறக்காத தேவன். ஆமென், ஹalleluya. வாசிங்களா ஒருக்கா கூட சங்கீதம் ஒன்பது பதினெட்டு
எளியவன் என்றைக்கும் மறக்க
பாருங்க. எளியவன் என்றென்றைக்கும் மறைக்கப்படுவதில்லை,
சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை
சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை.
ஒருபோதும் கெட்டுப் போவதில்லை.
ஹalleluya. யாருக்கு புரியுது? ஆண்டவராகிய தேவன் எளிமையானவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார், வறுமையானவர்களை ஒருபோதும் கெட்டு போக விட.